நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விவசாயிகளின் வங்கி கணக்கில் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. பிஎம் கிசான் திட்டத்தின் மூலம் கீழ்வரும் ஒவ்வொரு விவசாய குடும்பமும் தலா ரூபாய் இரண்டாயிரம் வீதம் மூன்று மாதங்களில் தவணை முறையில் அரசிடமிருந்து ஆண்டிற்கு ஆறாயிரம் ரூபாய் பெற தகுதியுடையவர்கள். இது ஆண்டு முழுவதும் மூன்று காலாண்டு தவணைகளில் வழங்கப்பட்டு வருகிறது. பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி என்பது நாட்டில் உள்ள அனைத்து நிலத்தை வைத்திருக்கும் விவசாயிகளின் குடும்பங்களுக்கு அவர்களின் நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஒரு வருமான ஆதரவை வழங்குகிறது ஒரு புதிய மத்திய துறை திட்டமாகும். இந்த திட்டத்தில் vivasayam மற்றும் அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகளை மற்றும் உள்நாட்டு தேவைகள் தொடர்பான உள்ளீடுகள் ஆகியவை அடங்கும். பிஎம் கிசான் திட்டத்தில் ஒரு பகுதியாக இருக்கும் விவசாயிகள் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ பிஎம் கிசான் போர்ட்டலில் உள்ள விவசாயிகள் கார்னர் மூலம் தங்களது நிலையை சரிபார்த்து கொள்ளலாம். பிஎம் கிசான் திட்டத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி விவசாயிகளுக்கு பதினாறாவது தவணை வழங்கப்பட்டது. பதினேழாவது தவணையானது ஜூன் மாதத்தில் வெளியாக உள்ளது. இந்தியாவில் தற்போது தேர்தல் களம் என்பதால் பிஎம் கிசான் தொகையானது வெளியாவதில் சிக்கல் ஏற்படும் என கூறப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறைகள் காரணமாக அரசிடமிருந்து வரும் இந்த நிதியுதவி வெளியாவதில் தாமதம் ஏற்படும் என்றும் செய்திகளும் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் பிஎம் கிசான் பதினேழாவது தவணையானது மே மாதம் கடைசி வாரத்தில் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகும் எனவும் அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன. இந்த மாதிரியான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோவை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you.